அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். புனிதம் நிறைந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுரா தினத்தை நாம் எல்லாம் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். 9ஆம் நாளும் 10ஆம் நாளும் மிக மிக சிறப்பிற்குரிய நாள். அதில் குறிப்பாக முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் மிகவும் சிறப்பிற்குரிய நாளாக இஸ்லாமிய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த ஆஷுரா தினத்தன்று 3 விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது, கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். முதல் விஷயம், அந்த நாளிலே நோன்பு வைப்பது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி நோன்பு வைத்து அந்த நாளை சிறப்புப்படுத்த வேண்டும். அஃதலு சியாமி பாத ரமதான், நபிகள் நாயகம் சொன்னார்கள், ரமதானுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பு என்னவென்றால் ஆஷூராவுடைய நோன்பு என்பது. ஹதரத் ரசூல்லா சொன்னாங்க, அரஃபாவுடைய நோன்புக்கு துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள் அரஃபாவுடைய தினத்திலே வைக்கக்கூடிய நோன்புக்கு 2 வருடத்தினுடைய பாவத்திற்கு மன்னிப்பு என்றார்கள். இந்த ஆஷூராவுடைய தின நோன்பை குறித்து பேசும்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வருடம் முந்திய ஒரு வருடத்தினுடைய மன்னிப்புக்கு நான் இறைவனிடத்திலே ஆதரவு வைக்கிறேன் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நோன்பு வைப்பதற்கு நாம் இதிலே அதீத கவனமும் முயற்சியும் எடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த ஆஷூராவுடைய நோன்பை வைத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் மட்டுமல்ல, மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் சரி, இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்தவர்களும் சரி, இந்த 10ஆம் நாள் முஹர்ரத்தினுடைய இந்த 10ஆம் நாள் ஆஷுரா தினத்திலே நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அப்போ ஆஷுரா தினத்திலே நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் நோன்பு வைப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் ஒன்று முன்னால் ஒரு நாளை சேர்த்து வையுங்கள் அல்லது பின்னால் ஒரு நாளை சேர்த்து வையுங்கள், 9 10 வையுங்கள் அல்லது 10 11 வையுங்கள் என்று சொல்லித் தந்தார்கள். காரணம், 10ஆம் நாள் மட்டும் வைப்பது என்பது யூதர்களின் பழக்கம், அதற்கு நாம் மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். இப்போ முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னவென்றால், நாம் இந்த நாளிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், அதிகமாக இஸ்திக்பார் செய்ய வேண்டும். காரணம், அஹ்தசிபு அலல்லாஹி ஐயு கஃபிர சனத்தல்லதி கபுலா. ரசூல்லா சொல்லும் பொழுது இந்த நாளினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், முன்னால் ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு மன்னிப்பை நான் இந்த நோன்பின் மூலமாக ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள். எனவே பாவ மன்னிப்புக்குரிய மிகப்பெரிய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் இருப்பதினாலே நாம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்ய வேண்டும். இஸ்திக்பார் என்று வருகிற பொழுது யார் யாருக்கு என்ன இஸ்திக்பார் செய்யுமோ அதை தெரியுமோ அதை செய்து கொள்ளலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், இப்படி என்ன இஸ்திக்ஃபார் உங்களுக்கு தெரிகிறதோ அதை செய்து கொள்ளலாம். சையீதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படுகிற ஒரு நீண்ட பெரிய இஸ்திக்ஃபார் இருக்கிறது. நம் எல்லோருக்கும், நம்மிலே பலருக்கு அது அறிமுகமாகவும் இருக்கலாம். அதை செய்கிற பொழுது கூடுதல் சிறப்பும் கூடுதல் அல்லாஹுவின் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள் அந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம். மூணாவது, இந்த நாளிலே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த நாளினுடைய வரலாறு என்ன என்பதை ஓரளவுக்கு மேலோட்டமாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நோன்பு வைக்கிறோம்? ஆஷுரா தினத்தில் ஏன் நோன்பு வைக்கிறோம்? இந்த தினத்தை ஏன் நபிகள் நாயகம் சிறப்புப்படுத்தினார்கள் என்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம், அழிச்சாட்டியத்தையும் அநியாயத்தையும் சர்வாதிகாரத்தையும் மொத்த உருவமாக இருந்து செய்து கொண்டிருந்த ஃபிரௌன் என்ற கொடியவன் அழிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒரு மகத்தான இறை தூதர் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களும் காப்பாற்றப்பட்ட ஒரு நன்னாள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டுமல்ல, எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்து வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தையும் ஏற்படுத்தி கொடுத்த இந்த நன்னாள், குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம். பொதுவாகவே அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலை தூக்கும் பொழுது இது நம்மை மிஞ்சிவிடுமோ, நமக்கு இதனால் மிகப்பெரிய கேடு ஏற்பட்டு விடுமோ என்று பயப்படுவது மனித இயல்புதான். ஆனால் நிச்சயம் துவக்கம் என்று இருக்கிற பொழுது அதற்கு முடிவு என்று ஒன்று வரும். அந்த முடிவு அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் சர்வாதிகாரத்திற்கும் மிகப்பெரிய இழிவை தரும் என்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் காப்பாற்றி ஃபிரௌனை அழித்த இந்த நாள், நைல் என்ற நதியிலே எந்த நதியின் மூலம் மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டார்களோ அவர்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழி கொடுத்தானோ, நைல் நதியை பிளந்து பாதை அமைத்து கொடுத்து அவர்களை காப்பாற்றினானோ, அதே நைலிலே அதிகாரத்தை வைத்து அட்டுழியங்கள் செய்து கொண்டிருந்த அநியாயங்களின் மொத்த உருவமாக இருந்த ஃபிரௌனை அல்லாஹ் அழித்தான், இல்லாமலாக்கினான் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. எனவே அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றிய நாள், அதற்கு நன்றி கூறும் விதமாகத்தான் யூதர்கள் நோன்பு வைத்தார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களை விட மூசாவிற்கு நெருக்கமானவர்கள் நாங்கள், எனவே நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக நோன்பு வைப்போம் என்று சொல்லி சஹாபாக்களுக்கு நீங்கள் இதை கடைபிடியுங்கள் என்று கற்றுத்தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நோன்பு வச்சாங்க, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த ஒரு குறைந்தபட்ச இந்த வரலாற்றின் இந்த அவுட்லைனையாவது நாம் விளங்கி கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டுமல்ல, எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹ் உதவி செய்த நாள், அவர்களை மீட்டு கொடுத்த நாள், பல்வேறு விதமான சிரமங்களிலும் கஷ்டங்களிலும் மாட்டிக்கொண்டிருந்த நெருக்கடிகளில் இருந்த பல நல்லோர்களுக்கு வழி வகை செய்து கொடுத்து பல்வேறு இறை உதவியை நேரடியாக காண்பித்த நாள். எனவேதான் இந்த நாளை சிறப்புப்படுத்தும் விதமாக நாம் நோன்பு வைக்கிறோம். இன்னும் கூடுதலாக பெருமானா சொன்னார்கள், இந்த ஆஷுரா தினத்திலே யார் தன்னுடைய குடும்பத்திற்கு விசாலமாக செலவு செய்கிறாரோ, தேவைகளை பூர்த்தி செய்கிறாரோ, தனக்கு கீழ் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு விசாலமாக உதவிகளை ஒத்தாசைகளை செய்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் அந்த வருடம் முழுக்க விசாலத்தை கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த மூன்று முக்கிய விஷயங்களையும் இந்த ஆஷுரா தினத்திலே நாம் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கு வெற்றியையும் மிகப்பெரிய விசாலத்தையும் நம்முடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத்தையும், நாம் எதை நினைத்து ஒரு விதமான அச்ச நிலையிலே இருக்கிறோமோ அந்த நிலையெல்லாம் விட்டு மாற்றி அமைத்து மனமகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்வை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.